தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு திருப்பலி, வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறப்பு பிரார்த்தனை. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இன்று ஏழாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. லூசியா மாற்றுத்திறனாளி இல்ல இயக்குனர் பென்சன் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீண்டு வர சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பனிமய மாதா பேராலய பங்கு தந்தை ஸ்டார்வின், பணிக்குழு செயலாளரும் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவருமான எட்வின் பாண்டியன், பனிமய அன்னை பேராலய உதவி பங்கு தந்தை பாலன், பணிக்குழு துணைத் தலைவர் அன்டோ, துணைச் செயலாளர் பெனாட், பொருளாளர் ஜோசப் ஜோரிஸ், லூசியா மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
அருள்கொடையே இறைவா, எங்கள் புனித லூசியா நிறுவனம் உயிர் பெற்று வாழ உதவும் எங்கள் நன்கொடையாளர்கள் அனைவரை அவர்களது வாழ்வை வளமாக்கி நலமாக்கி நல்கேடயமாய் காத்து வழிநடத்தி சென்றிட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
மாநிலத்திலே வயநாடு பகுதியிலே அல்லலுறும் கஷ்டப்படும் அவதிப்படும் மக்களை, குடும்பங்களை இறைவன் தாமே ஆற்றுப்படுமையான வாழ்வை அமைத்து கொடுக்க வேண்டும் என்றும் மன்றாடுவோம். இன்று
தருகின்றேன், என்னை உனக்காக தருகின்றேன்.
தகுதி அனைத்து
மலர்கள் விழுந்து தருகின்றேன், என்னை உனக்காக தருகின்றேன்.
வாழ ஆண்டவரே, இறைவா, தேன் மறைக்கான ரசத்தை பெற்றுக்கொண்டோம். திராட்சை கொடியும் உமது உடலுக்கான ரசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்கள் ஆன்ம பானமாக மாறும். இறைவன் என்றென்று வாழ்த்தி பெறுவாராக. இறைவனாகிய இதுவே நான் தரும்.
ஒப்புவகை திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை ஏற்று மீட்பளிக்கும் அருளடையாளமாக மாற்றி இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தை ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். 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 கடவுளை நம் தந்தையின் அழைக்க இயேசு நமக்கு கற்பித்தார்.
உயிருக்குள் உயிரான என் இயேசுவே, இயேசுவே, உன்னோடு நான் வாழ ஆசை. உயிருக்குள் உயிரான என் இயேசுவே, உன்னோடு நான் செய்வாய். என்னுள்ளே உன் பாசம் சுவாசமாக்குவாய். உயிருக்குள் உயிரான என் இயேசுவே, உன்னோடு நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.